அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே பழமையான நிறைய கோவில்கள் நம்ம தமிழகத்தில் இருக்குங்க. அதில் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அப்படிங்கிறது ரொம்பவே தனி சிறப்பு. இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு எல்லாருமே போய் வழிபட்டுட்டு வரலாம். ஆனால் குறிப்பிட்டு இந்த ராசிக்காரங்க இந்த திருச்செந்தூருக்கு போய் குறிப்பிட்ட நாளில் வழிபட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த திருச்செந்தூருக்கு கண்டிப்பாக இவர்கள்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அவையெல்லாம் நம்ம என்ன அப்படிங்கிறது தாங்க பார்க்க போகிறோம். இறை வழிபாட்டுக்கும் நம்மளுடைய ராசி நட்சத்திரத்துக்கும் நிறைய நெருங்கிய தொடர்பு இருக்குது. எந்தெந்த ராசிக்காரங்க என்னென்ன கோவிலுக்கு போகணும், என்னென்ன பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்லப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நாம் இது போல் எந்த ராசிக்காரங்க போனாங்கன்னா ரொம்பவே யோகமாக இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதற்காக வேறு ராசிக்காரங்கெல்லாம் போகக்கூடாதா அப்படின்னு கேட்டால் போகக்கூடாது அப்படின்னு கிடையாது. ஆனால் அவர்களுக்கான பலன்களை காட்டிலும் இந்த ராசிக்காரங்க இந்த நட்சத்திர நாளில் நாம் அங்கே போனோம் அப்படின்னா மிக பெரும் உச்சத்திற்கு போவாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதை பற்றிய முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகங்களை கீழே பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் நன்மை நடக்கும். மறக்காமல் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. 1 வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. 1 வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட 4 ஸ்டேட்ஸ்க்கு வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
முருகப்பெருமானுடைய வழிபாட்டு தலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய கோவில்கள் இருக்குதுங்க. இருந்தாலும் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடும் போது வாழ்க்கையில எல்லா விதமான ஏற்றங்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் எந்த தலத்திலும் இல்லாத ஒரு பெருமை இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தலத்துல தான் முருகப்பெருமானே குருவாக அமர்ந்து அருள்பாலிக்கிறாரு. நவ கிரகங்கள்ல குரு பகவான் மட்டும்தான் சுபகிரகமாக இருக்கிறாரு. முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க தேவர்களின் குருவான குரு பகவான் ஆலோசனை வழங்கினார். அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாகத்தான் இங்கு தனக்கு நிகரான அனைத்து மரியாதைகளும் குரு பகவானுக்கு உண்டு அப்படின்னு முருகப்பெருமான் அருள் புரிந்தார். அவ்வாறு அருள் புரிந்ததோடு மட்டும் இல்லாமல் அவர் அங்கு குரு பகவானாகவே அமர்ந்து அனைவருக்கும் அருளாசி வழங்குகிறார் அப்படின்னு சொல்லலாம். இதுவே இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கான ஒரு முக்கிய சிறப்பம்சமாக அமையுது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது பழமொழிங்க, அனைவருக்குமே தெரிஞ்சது தான். அப்படி இருக்கும்போது இந்த முருகப்பெருமானே குருவாக இருக்கக்கூடிய தலத்திற்கு பெருமை அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்கதா செய்யுது. சரி, இந்த தலத்தில் பலவிதமான மாற்றங்கள் நாம் போய் வழிபடும்போது ஏற்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த திருச்செந்தூர் முருகனை வழிபடும்போது கோடீஸ்வர யோகத்தை கூட பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, செல்ல வேண்டிய ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது யார் யாருன்னு பார்க்கலாம். மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம். மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம். இந்த 6 ராசிக்காரர்களும் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை முழுமையாக வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கை அவர்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாறி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் இந்த 6 ராசியில் ஒருத்தங்களா இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதோட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் இருக்குமா? அதிலும் இந்த ராசிக்காரர்கள் இவர்களுடைய ஜென்ம நட்சத்திர நாள் அன்னைக்கு இந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது அபரிவிதமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஜென்ம நட்சத்திர நாள் அன்னைக்கு போய் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் மேலும் 2 ராசிகளில் இன்னும் சிறப்பு பெறுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது தனுசு மற்றும் மீனராசி. ஏன் அப்படின்னா இவர்களுடைய ஆதிக்கமான தெய்வமே குரு பகவான் தான். குருவினுடைய ஆதிக்கத்தை கொண்ட இந்த 2 ராசிக்காரர்கள் குருஸ்தலமான திருச்செந்தூர் சென்று அவர்களுடைய வாழ்க்கை நிச்சயம் நல்ல நிலை அடைய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக நல்ல நிலையாக அடையுங்க. அப்படி பார்க்கும்போது மற்ற ராசிக்காரங்க இந்த கோவிலுக்கு போகக்கூடாதா அப்படிங்கிறது எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு கேள்விதான். அதாவது 12 ராசிக்காரர்களுக்கும் பொருந்தக்கூடிய ஆலயம்தான் இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில். அதில் இவர்கள் செல்லும் பொழுது அதிகப்படியான பலனை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் ஆலயத்தை பற்றி இந்த தகவல் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் சொல்லி, நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொல்லி நாம் கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது நான் இவ்வளவு கஷ்டத்தில் இருந்தேன், இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னுடைய நிலையில் நிறைய மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்குறோம். அந்த வகையில் ஒரே குடும்பத்தில் 3-4 பேருக்கு ஏக ராசியாக அமையக்கூடிய பட்சத்தில் அந்த ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்வதன் மூலமாக பெரிய அளவில் பாதிப்பு இல்லாமல் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, மோசமான திசை நடக்கும்போது குடும்பத்தில் இருக்கிறவங்க மூவரும் ஒரே நேரத்தில் பாதிக்கப்படுவாங்க. இதனால் குடும்பத்தில் எந்த நேரமும் சண்டை, சச்சரவு, பிரிவு, பொருள் இழப்பு, விபத்து அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு அசம்பாவிதங்கள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதற்கு மாறாக அந்த ராசிக்காரர்களுக்கு நேரம் நன்றாக இருந்துவிட்டால் பிரச்சனையே கிடையாது. கூட கோபுரமும் மாட மாளிகையும் என கோபுரத்தின் உச்சிக்கு வந்துடுவாங்க. சரி, என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது நாம் முன்னோர்கள் சொல்லி வைத்தபடி ஆண்டுக்கு ஒரு முறையாவது குடும்பத்தோடு திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று நீராடி வழிபடுவது சிறந்த பரிகாரமாக அமையுது. மேலும் பிரதி வாரம் சனிக்கிழமைகளில் நவகிரகத்திற்கு எள் விளக்கு இட்டு 27 முறை சுற்றி வரலாம். கிரகங்களுடைய தாக்கம் குறையும். ஏக ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இப்படி நடக்கும்போது ரொம்பவே நல்லது. குடும்பத்தில் இருந்த ஒருவர் தற்காலிகமாக பிரிந்து இருப்பது நல்லது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. மகன் மகளாக இருப்பின் உறவினர் வீடு அல்லது விடுதி ஆகிய இடங்களில் தங்கலாம். கணவன் மனைவியாக இருந்தால் கிரக நிலைகளுடைய தாக்கம் குறையும் வரை பணியிட மாற்றம் செய்து கொள்ளலாம். இதனால் விவாதம் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி இவையெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் வாகனம் ஓட்டும்போது ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க அனைவருமே ஒரே வண்டியில் பயணம் செய்வதை நிச்சயமாக தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் மேஷராசிக்காரர்கள் இந்த தலத்துக்கு எப்போது சென்று வந்தாலும் ஒரு மிகப்பெரும் மாற்றம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். மாற்றமும் ஏற்றமும் நிச்சயமாக உண்டுன்னு சொல்லுவாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மகான்களுடைய ஜீவ சமாதியை தரிசித்து வரலாம். திருச்செந்தூர் தலம் ரொம்ப ரொம்ப உகந்தது. பரணி நட்சத்திரக்காரர்கள் அழகர் மலைக்கு சென்று கள்ளழகரை தரிசித்து வரலாம். கிருத்திகை முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் நாகப்பட்டினம் திருவாரூர் பாதையில் இருக்கக்கூடிய சிக்கல் தலத்திற்கு சென்று சிங்காரவேலரை தரிசித்து வழிபாடு செய்யலாம். இவை எல்லாமே மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு தலத்திற்கு போய் வழிபாடு செய்வதே சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். அதே போலதான் மேஷத்தில் பிறந்தவங்க சிங்கம் போல இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது குழந்தைகளை பற்றி சொல்லும்போது 5ஆம் இடம் சிம்மத்துக்கு உரியது. அதற்கு அதிபதி சூரியன். எனவே உங்களை விட உங்களுடைய பிள்ளைகள் புத்தி கூர்மையும் செல்வ வளமும் பெற்றிருப்பாங்க. உங்களுடைய ராசிக்கு உகந்தவை மலைத்தலங்கள். அதிலும் முருகனும் அருளக்கூடிய மலைத்தலங்களை தரிசித்து வரலாம். சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். மேசராசிக்காரர்களுக்கு பழனி திருத்தலம் என்று சொல்லலாம். தனித்தன்மை பெற்றது அப்படின்னு சொல்லலாம். அதோடு தனித்தன்மை பெற வேண்டும் என்கிற தாகத்தோடு முருகப்பெருமான் வந்து அமர்ந்து அருளக்கூடியது அப்படின்னு சொல்லலாம் இந்த பழனிமலை.
எனவே இந்த மேஷராசிக்காரர்கள் உள்ளத்தில் பழனிமலை முருகனை வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூர் தலத்துக்கு எந்த ராசிக்காரங்க போகலாம் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.